Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த 15 ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே அணியாக ஒன்று சொன்ன மாதிரி சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு 15 ஏக்கர் தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து நேராக மேற்க வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம்ங்க. கோவிந்தாபுரத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. லோ பட்ஜெட்டு நல்லா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானத்தோடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. எல்லா மரங்களும் வந்து நல்ல மெயின்டைனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. நாட்டு மரம், மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 20லேருந்து ஒரு 22 வயசு இருக்குங்க. எல்லாமே வந்து நாட்டு மரம், நல்ல மெயின்டைனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. 15 ஏக்கர் நீங்கள் ஒட்டா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாமுங்க. இல்லை எனக்கு அளவான பட்ஜெட் இருக்குது, 7.5 ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் 7.5 ஏக்கர் எடுத்துக்கலாம். இல்லை 3 ஏக்கர் எனக்கு வேணும்னாலும் 3 ஏக்கர், அதாவது 3 ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நம்ம பிரித்து கொடுத்துடலாமுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது வீடியோவில் காமிச்ச கிணறு வந்து தனி கிணறுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா 2 போர் இருக்குது. அந்த போருக்கு வந்து தனியாக சர்வீஸ் வந்துடுதுங்க. 2 ஃப்ரீ சர்வீஸு, 2 போரு, ஒரு கிணறு, அந்த மாதிரி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பராக மட்டமாக ஒரே பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு 3 ஏக்கர் வேணாலும் நம்ம பிரித்து எடுத்து கொடுத்துடலாமுங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அந்த பயில் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாருங்க. நீங்கள் டோட்டலாக எடுக்கும் பொழுது அதிலிருந்து எவ்வளவு நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. இல்லை நான் 3 ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுசரித்து உங்களுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து கேரளாக்குள்ளே ரொம்ப தொலைவில் ஒன்றும் போக வேண்டாமுங்க. இதே ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்குமெண்ட்டுக்குள்ளே இருந்தது அப்படின்னா ஏக்கர் வந்து 70 லட்சம் 75 லட்சம் அந்த மாதிரி தான் ரேட் போயிட்டுருக்குது. இது கேரளா டாக்குமெண்ட்டாக இருக்க காரணத்தினால ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபாய்க்கு அருமையான தென்னந்தோப்புங்க. இந்த லேண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாக்குள்ளே வந்து ஃப்ரீ பிலாம் வந்து நம்ம இண்டிவிஜுவலாக வந்து 3 ஏக்கர் பிரித்து வாங்கும் பொழுது நம்ம செப்பரேட்டாக எல்லாமே வந்து பண்ணிக்கலாமுங்க. எல்லா வசதிகளோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலில் மொத மொதல்னு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஏக்கர் 4 ஏக்கர் எனக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னாலும் அந்த பூமி நம்மகிட்ட கைவசம் இருக்குதுங்க. வீட்டோட வேணுனாலும் வீட்டோட இருக்குது. 2 ஏக்கர்லேருந்து உங்களுக்கு வீட்டோட செப்பரேட்டாக வேணும் அப்படின்னாலும் அந்த ப்ராப்பர்ட்டியும் நமக்கு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் எடுக்கும் பொழுது நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. வீடியோவில் வந்து எல்லாமே கவர் பண்ணி பக்காவாக காமிச்சிருக்கிறோம். ஒரே ஸ்கொயராக ஜம்முன்னு இருக்குதுங்க. 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் 4 ஏக்கர், அதாவது 3 ஏக்கர் முதல் 15 ஏக்கர் இருக்குதுங்க. எத்தனை ஏக்கர் உங்கள் பட்ஜெட்டுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரித்து கொடுத்துடலாமுங்க. நல்ல மெயின்டைனில் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் Masani Amman real estate call பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டை நம்ம மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுத்துடலாமுங்க. கேரளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தலகலாக ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இறங்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மட்டமாக இருக்கும். வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இல்லாமல் ஒரே மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ஈல்டு வந்து நல்ல ஈல்டு இருக்குதுங்க. இனிமேல் டெவலப் பண்ணும்பொழுது நல்ல ஈல்டு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், கால்.